அளவுக்கு தேவையான உப்பு என்ன?
அளவுக்கு தேவையான உப்பு. காணுமா?
பொரிச்ச மீன் தானே ரதியம்மா?
ஆமாம், பிரசான பீக்கங்காய் கடையல்.
ஆ,
இங்க கடையில் என்ன?
பீக்கங்காவும் கடைய போகிறோம்.
ஆமாம், எப்படிதான் ஆமாம்,
ஆ அங்கண்ணே சரி சரி, நாம அந்த டிலானியாக்கடை பின்பளவுக்கு நிறைய நல்ல பிஞ்சு பீக்கங்கா.
சரி இருங்க.
அப்ப பின்னுக்கு பீக்கங்காய் நிறைய நிக்கா.
பிஞ்சு பீ ஓ நிக்கி
வேற லெவல் அதிகமா
இதுக்கு தேங்காய் பூ வரல அதிகமா.
ஒரு அளவில் இருக்க. ஏம்மா
தேங்காய் போட்டு தான் சொல்றேன்.
புளியம்பழத்தில் உருவாக்கப்பட்ட பழப்புளி.
புளி. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் ரதி.
நான் சனு.
நான் விது. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்?
இப்போ இந்த காணொலியில என்ன பார்க்க போறேன்டின்னா, ஒரு மீன் ஒன்று வாங்கினேன் நாங்கள்.
ம்
அந்த மீன் அண்ணா சின்ன ஒரு பேரை நான் மறந்து விட்டேன்.
ஓ.
என்ன மீன் அது?
என்ன மீன் எனக்கும் தெரியாது.
இது சமண்டினுக்குள்ள ஃபிட் பண்ணுற மீனாம்.
பாருங்க,
இது என்ன சிலாப்பியா மீன் மாதிரி?
ஆ, சமன் மீன்.
ஆமாம்,
என்ன மீன்?
சமண்டினுக்குள்ள நிற்கிற மீனா,
ஆ,
அது சமண்டின் ஃபிட் பண்ணுற மீன் தானே, எனக்கு தெரியா.
அது என்ன மீன் எனக்கு தெரியா.
இது
என்னோட கொண்டு சொன்னா அந்த மீன் என்ன மீனுன்னு அதிகமாக தெரியாதாம்.
இது நான் தான் பட்டின மீன், அதான் படிவாரிக்கு.
ஒருக்கா தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிக்கலாம்.
இதை வந்து பொரிச்சி சமைச்சா கொஞ்சம் நல்ல டேஸ்டா
நல்லா இருக்கும்.
ஓமாம், ஓ நாங்கள் பொரிக்க போகிறோம்.
இருக்க வேண்டாம்.
ஆமாம்,
இப்போ
அடுத்து
இப்போ நாங்கள்
பார்த்தீங்களா மகன், பிரசான பீக்கங்காய் கடையல்.
ஆ,
இங்கே கடையில் என்ன?
பீக்கங்காவும் கடைய போகிறோம் அதோட சேர்த்து.
ஆமாம், சின்ன குட்டி உண்டு, தாய் உண்டு.
ஓகே,
இப்போ வந்து அழகா வந்து இந்த மீனை வந்து பொரிச்சு குழம்பு வைக்க போகிறோம்.
இப்போ வந்து இந்த மீனை நாங்கள் பொரிச்சு குழம்பு வைக்க போகிறோம்.
அதோட சேர்த்து பீக்கங்காவும்
ஃப்ரெஷ்ஷாக பீக்கங்காய் ஒரு கடையல்,
கடையல்.
கடையல்னு செய்ய போகிறோம்.
சூப்பர் கறினமா
ம். ஆ
ம் உண்மைக்கும் நல்ல ஒரு சமையலாக வரும்.
இது. ஓமாம் ஓமாம்,
என்ன ரதியம்மா, வீடியோக்குள்ளே போகலாம்?
ஆ
என்ன ரதியம்மா, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ வீடியோக்கு போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ
ஓ
ஆ
வாங்க வீடியோக்குள்ளே.
வீடியோக்கு போகலாம்.
போடலாம்.
ஓகே, இப்போ என்ன அப்புறம் ரதியம்மா பெஸ்ட்டுக்கு
இந்த அருகே பீக்கங்காய் வெட்டிருக்கேன்.
ம்.
பதிலா இந்த அருகே தேவையான பொருட்கள் பழம், பொரிச்சு குழம்பு வைக்கிறதுக்கு போடவும் தக்காளி பழம்.
என்ன பழம் ரதியம்மா?
தக்காளி பழம்.
தக்காளி பழம் என்ன?
இது அளவு தேவையான மகன் பா தேங்காய் அரிக்கி சுண்டலுக்கு, கடையலுக்கு, இந்த அரிக்கு பால் குழம்புக்கு
ஓகே, தேங்காய் பால்,
இது என்னது?
அது தேவையான பொருட்கள்
ஆயுதப்பட்டி,
ஆயுதப்பட்டி. என்ன?
ஆயிரம் பொட்டி. இப்போ அது ரெண்டா நாங்கள் இதே வடிவா நீக்கி எடுக்க போகிறோம்.
தோலை.
ஓலை.
தோலை.
தோலை நம்ம நீக்கி எடுப்போம் வேணே.
ஆமாம்,
என்ன மாதிரி ரதியம்மா
கிரிச்சண்டு போகுமா ஸ்பெஷலாயா?
ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லையா எங்களுக்கு?
என்னம்மா ஸ்பெஷலாண்டா?
முட்டையை கிட்டே பொரிச்சு ஆம்லெட் போட்டு எங்களுக்கு வேறையா வேறையா இது
ம், அதானே.
ஓமா, அது இல்லையே மகன்.
எல்லாமே
அதிகமாக நமக்கு செய்து தருவா வாரேன். இப்போ
ஆமாம், இப்போ
ஆறு அடுப்பு முட்டினேன்.
அடுப்பு மூடி தான் நான் தான் மூடி பாத்தியா அது
சாணம் ஓமா, அதை நான் நான் புஷ்கண்டு அறிகிறம்மான்.
ம்
நேற்று என்ன மழைடா அது. இந்த மழைக்கு பாத்தியா அப்படியே கொல்லி பார்த்தேன்டு
உண்மையா.
ஆ, அது வீட் வீட்டு முத்தத்தில் இந்த கொல்லி உள்ளுக்குள்ள.
எல்லாம் நம்மளோட கை பக்குவோம்.
ஆனா சம்மந்தமே இல்லாத இந்த காலத்துல மழை பெய்யுது என்ன அதிகமா நாலாம் மாசத்துல.
அதான் நமக்கு வேட்டுமேம்மான், மழையும் தேவானேம்மா
ஓ தேவைதான்.
ம்
வேட்டுமே.
இப்போ வயல் எப்படி போகுது ரதியம்மா?
நாண்டை பயலறியணுமா இந்த வடியா சீவி எடுத்துட்டோம்மான் அதிலா.
ஆ வா, ஒரு நிமிஷம்டாப்பா கணக்கு.
அழகா இருக்குண்ணே.
ம், இது என்ன பண்ணுறது? சீறு இல்லைம்மான்.
ஆ
ஆ
இது என்ன அப்படி வலிக்க போகிறேன்.
வலிக்க முடியலண்ணே.
பிஞ்சு தானே என்ன?
ம்,
ஆ இது நீங்க
பல்லு கூசுது ரதியம்மா.
என்னடா எனக்கு குஷ இல்லை, என்ன கதை இது?
கூசுது.
ஆ,
உண்மையா பல்லு கூசுது.
ஆ ஏன் பாத்தீமா அந்த கூசுறது?
தெரியாதேம்மா எனக்கு.
சத்தம் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு நமக்கு.
ம்,
இன்றைக்கு நல்ல ஒரு சமையல் உண்டு.
ஆ
ஓமோ,
என்ன மீன் சரியா நேரம் அதிகமா அது
அது என்ன நீலக்கண்ணு மீனாண்டா சொன்ன மறந்துதம்மா.
பஞ்சாரா வித்தியாசமா இருக்கு பாத்தியா?
ம் கடல் மீனா ஆத்து மீனா அது?
அந்த மீன் நீங்கள் பார்க்கலை. அது மீன்
ஆத்தி மீன் அது
ஆத்து மீனா?
இல்லை, கடல் மீன்.
கடல் மீன் அதானே பார்த்து
கடல் மீன்.
ஆமாம், இந்த மீன் தானா அந்த அண்ணா சொன்னார், சமாண்டினுக்குள்ள ஃபிட் பண்ணுற மீனான்னு சொன்னார்.
சவண்டினுக்குள்ள சவண்டினுக்கு என்ன மீன் அரிக்கிறது? கணக்க மீன் இருக்குல்ல.
ஓ
ஆமாம்
நல்லா இருக்கு. சவண்டினுக்குள்ள இருக்கிற மீன் ரெண்டாலும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆமாம், இப்போ மூன்றாம் தரம் கழுவுறேன். ரெண்டாம் மகன் கழுவி போட்டுதான் இதை பட்டி சட்டிக்குள்ள ஓடுறோம் நம்ம.
ஓ
சட்டிக்கு போடணும்.
நம்மளை நோக்கி ஒரு ஆள் வந்து கொண்டிருக்காரு தலைவர்.
தலைவர் வராரு. தலைவர் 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 வாங்க தலைவர் வாங்க தலைவர் வாங்க தலைவர்.
எங்கள் அண்ணன் ஜிபி முத்து. வாங்க அண்ணன், வாங்க அண்ணன்.
ஜிபி முத்து
என்ன ப்ரோ?
என்னம்மா நாங்க இன்றைக்கு வந்து சமண்டி மீன் ஆகப்புறோம்.
ஆ
சம்மண்டின் மீன்.
ஆ, நல்ல மீன் அது.
சமண்டின் மீன்
ஓ
என்ன மீன்?
சமண்டி மீன்.
சமண்டி மீன்.
நல்ல மீனம்மா.
அதாவது சமண்டிக்குள்ள எதெல்லாம் வைக்காங்களோ சமண்டினுக்குள்ள அதெல்லாம்
ஆமாம்,
சமண்டி மீன்.
சமன் தான்.
பார்த்துடாமா மட்டுறேன்.
ஓகே,
ரெண்டா வட்டியாச்சு.
ஓகேங்க.
எங்க இந்த டைம்ல வீக்குங்க நீங்க?
எங்கே கடை கிடக்குறேன்?
எனக்கு தெரியும் இது எங்க ஆடையப்பட்டண்டி.
எங்களை கூட்ட நிற்கனே
இல்லே.
இல்லையே
புளிய மரத்துக்கு பாருங்க வையண்டாலும் இந்த இப்படித்தாம்மா செய்கிறோம்.
ஆ அங்கனே.
ஆமாம்,
சரி சரி, நாம அந்த டிலானியா கடை பின்பளவுக்கு நேரி அப்படி ஒரு வேலையை பார்த்தீங்களா கண்டி.
சரி இல்லைம்மா, இல்லை இல்லை,
இல்லையில அடையிலானே வீட்டை எடுத்திருந்தா எடுத்துப்பாங்க.
ஆ
ஓ, என்ன கறி சாணம்?
இன்னைக்கு வந்து சமண்டி மீன் பொரிச்சு குழம்பும் அடுத்து பீக்கங்காய்
வாவ்,
கடையல்
கடையலும்.
கடையே
கடையே.
ஏ இதுல என்ன ஒரு இதண்டா, மீன் பேரு எனக்கும் தெரியா, ரதியம்மாக்கும் தெரியா, விதுவுக்கும்
நல்ல விஷயம். ம்
ஒத்தருக்கு தெரியா?
தெரியா, உனக்கும் தெரியா. ஆனா மீன் விற்கிறவன் சொல்லியிருக்கான் மீன் ரதியம்மா மறந்துட்டாங்க.
என்ன? ஆ ஐயோ,
ஆனா ம மதிப்பவன் அப்படின்னு தெரியுமா, இது சமண்டினுக்குள்ள இருக்கிற மீன் சொல்லிக்கான்.
ஆ
ம்
சொல்லி ஆண்டவன்
ஓ அதால நாங்க சமண்டின் மீன் பொரிச்சு குழம்பும் பீக்கங்காய் கடையலும்.
ஆமாம்,
ஒருவேளை நம்மளை ஏமாத்தி விடாம அதிகமா.
என்ன தெரியல.
இல்லை இல்லை, நல்ல மீன் அது.
ஆனா சமண்டில கூட எப்படி இருக்கு மீன்? நான் சேர்ந்து பாறை குட்டியா
இல்ல ரதி ரதியம்மா சமைச்சிருக்காங்க மீன், இந்த மீன்.
இல்லை இல்லை, எல்லாமே இனிமே பண்ணுறான்.
எல்லாருமா?
எல்லாமே பண்ணுறான்.
ஆனா மீன் பேர் மறந்துட்டு இல்லை ரதியம்மா.
ஆமாம்,
ஆனால் அது பார்த்தியா பாருங்க, நல்லா இருக்கு. பெரிய பெரிய மீன் பொரிச்சு வை.
ம் பொரிச்சு குழம்பு வைக்க போறீங்க, நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கட ரதியம்மா வந்து வட்டி போட்டாங்கண்ணே, வட்டியா
ஆமாம்,
ஓ, என்னத்தை வெட்டிக்காங்க?
வட்டிக்காங்கடாப்பா பீக்கங்காய்
இந்த பீக்கங்காய் அப்படிதான் ஐயா வெட்டுறேன்.
பீக்கங்காய்.
பாருங்க,
ம்
நல்லா பிஞ்சு பீக்கங்க.
பிஞ்சு பீக்கங்காய்.
அப்ப பின்னுக்கு பீக்கங்காய் நிறைய நிக்கா.
ஓ நிக்கி
அப்ப நம்ம மக்களுக்கு வீடியோல ஆஞ்சி காட்டிக்கலாம் ரதியம்மா.
அது நம்ம காட்டணும் என்னம்மா?
நம்ம ஆஞ்சி காட்டல இருக்கேன், அதாவது அந்த கொடியையும் காட்டிக்கலாம்
ஆமாம்,
ஓ
மக்களுக்கு.
நாங்கள் கொச்சிக்கா வட்டி காட்ட போகிறோமா? ஏன்னாண்டா அங்கட பிறகு பத்தி கொண்டு தள்ளுது.
வேண்டாம்
சொல்லுங்க ரதியம்மா.
என்னம்மா,
அப்புறம் என்ன அப்புறம்
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கோம்.
ஆ சும்மா இருந்தா நீங்க
ஓ
அன்னையர் தினம் கூடிய விரைவில் வருதுடா.
என்ன
எப்போ அப்போ நான்
அன்னையர் தினம் கூடிய விரைவில் வருது.
எப்ப அப்பனே அப்ப
தம்பி,
ஓ
ஆ ஆ உங்களுக்கு ரதியம்மா, உங்களுக்கு அன்னைக்கு உப்பெல்லாம் இல்லாம ஒரு கறி உண்டாக்கி தரேன்.
நான் தாய் தானே, நீங்கள் எனக்கு என்ன செய்வீங்க?
ஓ
ஐயோ அதுதான் எனக்கு அன்னைய தினம் வேண்டாம், உங்களுக்கு என்ன கொடுக்கணுன்ற தோன்றுதா?
உப்பில்லா கறி நல்லா இருக்கு.
இல்லை எங்க மண்ணு
காசு வேணும் அதிகமா.
அன்னையர் தினத்துக்கு அன்னையர் தானே நமக்கு தரணுமே.
அதானே.
அன்னைய ஓமா காணுமா நிறைய கொச்சி கோட்டாச்சி.
வேற அதிகமா நீங்க தரணுமே.
எப்ப அன்னைய தினம்?
இது வார மாசம் பதினொன்றாம் நினைக்கிறேன்.
ஆ
பதினொண்டா பத்தா?
இல்லை, அஞ்சாம் மாசம் பதினொன்றோ பத்தஞ்சு
அன்னையோர் ஆலயம்
ஆலயம்
அதிகமா பாட்டு படிக்கலனே.
ம்
உப்பிட்டவரை உள்ளளவும்
ஆ
அளவு
நினையலாம் மறக்கலாம்.
நினை.
ரதியம்மா எங்களுக்கு நிறைய போட்டு தந்தீங்க உப்பு
உப்பு
ம்
எப்பம்மா?
கறிக்கெல்லாம்.
கறிக்குள்ள உப்பு போட்டு தந்தீங்க, அதை சொல்றோம்.
ஆமா
கூட படிங்களா குறைய படிக்கல?
போட்டு தந்தி.
சரி, இப்ப இது என்ன கறி?
இது நாங்க
பீக்கங்காய் கடையல்
பீக் கடையல்.
பீக்கங்காய் கடையல்
கடையில் சுண்டல் அப்படியா? ஆ
இல்லை, அது சுண்டுறது தான், கடைக்கிறது தான்.
கடையல்
ஆ ஓகே.
இது சுண்டல் மாதிரி வராது, கடையல் மாதிரி வரும்.
அதாவது
நல்ல சோத்தரி சோத்துக்கு சும்மா சொல்லி வேலை இல்லை.
ஓ
ஆ வேற லெவல் அதிகமா?
இதுக்கு தேங்காய் பூ வரல அதிகமா.
ஒரு அளவில் அரிக்கும். ஏம்மா
தேங்காய் போட்டு தான் சொல்றேன்.
ஆ அதுக்கு தானா?
தேங்காய் புண்ணா கொஞ்சம் வச்சிருக்கேன், கணக்கு போடக்கூடா,
ஓ
ஆ
கணக்கு போடக்கூடா.
ஆ
கணக்கை போட்டால் கூட வலிக்கும் அது.
ஆ
இனிக்கும் மேனே கூட போட்டா இனிக்கும்.
ஆ ஆமாம்.
அதால ஒரு அளவு.
இது நம்மளோட ஆயுதம்.
இது ஆயுத பொட்டிகள் அளவுக்கு தேவையான
உப்பு,
லுணு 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 லுணு
ஒரு ஒரு பூன் உப்பு.
இப்ப உப்புக்கு வந்து அதிகமான டிமாண்ட்ராப்பா இலங்கையில.
சால்ட்.
ஓ ஒரு
ஓ
ஓண்டா முன்னூட்டி சொச்சேன்டா போகுதுடா உப்பு பாக்கெட்.
அதிகமா உப்பு என்ன செய்யணுமா?
ஆமாம்,
கரண்டியோட வச்சு குறைக்கல சாட்டு போட்டு எடுங்க.
ஓ
பாட்டு போட்டு எடுத்தானே இல்லை புளி அரிக்கணுமா, உப்பு புளி சேர்ந்துரும்.
ம் கரெக்டா.
முன்னூட்டி எவ்வளோடா நம்ம நேற்று?
முந்நூற்றி அறுபது ரூபாய்.
முன்னூற்றி அறுபது ரூபா எவ்வளோ
அது என்ன நினைக்கிறேன், அந்த மழை காரணமா அந்த உப்பளங்கள் எல்லாம் மூடப்பட்டுள்ளது நல்லதியம்மா.
ஆமாம்,
கடும் இல்லடா நம்மையா.
இல்லை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்றாங்களோ தெரியல.
என்னன்னு தெரியாமா.
அது தெரியல.
ஓ ஒரு
ஆனா இது மலிஞ்சிட்டுடா ஃபுல்லா. மலிஞ்சிட்டா இல்லாம போயிட்டுது
என்ன
உப்பு
உப்பு.
இப்போ பார்த்தீங்களாண்டாமா, நாங்கள் எங்களை சுண்டை சட்டி ஏற்ற போகிறோமா?
ஏத்த போறீங்களா?
சுண்டல்ல கடையல்.
கடையல் கடையல்
கடையில் கடையில்
ஆ
கடையல் கடையல் கடையில் ஓ கடையல்
கடையில் ஓ கடையல்
நெருப்பு மூட்டுங்க.
வாங்க வாங்க வாங்க.
சாணம் மூட்டு நாட பூ
இப்படி பாத்திதா நல்லா.
என்னடா ஷானு இவ்வளவு கொல்லி கொண்டு வச்சுக்கா?
சுட்டுட்டு
அட ஈரண்டா இது பக்கமா
ரதியம்மாவுக்கு கையில சுட்டு போட்டு மக்களே நெருப்பு.
ஓ என்ன கையில சுட்டா?
மழை தானே, கொஞ்சம் கொல்லியில கொஞ்சம் ஈரம் பெய்யுது.
ஆ
நெருக்கி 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 கொஞ்சம் காய வச்சு எடுத்தது.
ஓ அது சத்துமா நல்லா.
ம்
ஓகே.
இனி நம்ம குழம்பு விட்ட போறோம்.
இது அரை மணி நேரத்துக்கிட்ட வினக்கு வெட்டிக்கிறேன்.
ரதியம்மா எப்படி செஞ்சீங்களா நீங்க?
என்ன?
ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து மீனை பொறிச்சிருந்த சொன்னா ஒரு குழம்பு செஞ்சிருக்கலாம்.
ஓமா என்னண்டாமா நாங்க அது செய்திருக்கலாம் மகன்.
ஆ
நிறைய பாத்திரங்கள் கூட கிடக்கு உடத்த.
அதுதான்
இப்போமா நாங்க குழம்புக்குமான் வெங்காயம் பட்ட போறோம். நம்ம கட்டாரில் வெட்டுற குடிக்கிறதில்ல, இதுல வெட்டுவோம். அந்த இதுல வச்சு வெட்டுறது
கட்டார்ல விட்ற
கட்டரில் இல்லைம்மா,
கட்டார்ல
கட்டார் கட்டார்.
கட்டாருங்க இல்லை, அந்த கட்டில வச்சு வெட்டுறது பிடிக்கிறதில்ல எனக்கு.
ஆ
கட்டிங் போடல.
நான் அப்படிதான் வெட்டுவேன்.
கட்டிங் போட்
என்ன சத்தம் உண்டு கரகரண்டு?
வெங்காயம் சத்தம் கேட்குமா? வெங்காயம் கொஞ்சம் குழம்புக்கு கூட போடணும்.
கூட போடணும்.
அதிகமா காலையில ஒருத்தன் கடல் மீனை கொண்டு ஏமாத்தி போட்டிருக்காரு பேர்
இல்லை அவர் சொன்னவர் அண்ணா என்னெல்லாம் தப்பு.
பேர் சொன்னவரே ரதியம்மா பேரை மறந்தாங்க.
அன்னைக்கு ஒரு மீ மீன் பேர் நம்ம மாறி சொல்லி நிறைய கமெண்ட் வந்து என்ன மீன் என்னது
திலாப்பியா மீனுக்கு நம்ம என்ன மீன் சொன்னோம்? திலாப்பியா மீன்.
நீலக்கண்ணாண்டி என்ன இந்த மீனுக்கு?
நீலகண்டா?
நீலக்கண்ணா
ஆமா
கடவுளே.
மண்டு சாவலி திலாப்பியா மீன்.
நிலா என்ன என்ன ரதியம்மா? நீலா நீலக்கண்ணா மீனா?
இது கிரந்திலா மீமா.
ஓகே. அப்படியே பொரிச்சு குழம்பு வச்சா அந்த மாதிரி
ஓ வெங்காயமான் இங்க முடிஞ்சு குழம்புக்கு வட்டி. இப்போ நாங்கள் இது வெட்ட போகிறோம். தக்காளி தக்காளி
எது வேட்டா அப்புறம்
பழம் மட்டும்
பழம் வேண்டாம் மீனும் பொறிச்சு போடுறதானே.
தக்காளி பழம் போட்டா சமைக்க போறீங்க?
ஓமா
ஓ
தக்காளி கொதிக்கிறலையா?
அப்பா நீ அது ருசியாக இருக்கும்.
குழம்பு சட்டை போடுறீங்க கடல் மீன் நல்லா இல்லை.
ம் சாணு வெட்டவனா தேவையில்லையா ரெண்டு சொல்லிக்க அந்த தம்பி.
ஆ அவனுக்கு நீங்க தக்காளி கொடுக்காதீங்க.
ஆமாம் இப்போ அதாண்டாமாங்க நாங்கள் அளவுக்கு தேவையான
ம்
ஆயுதம்
கூண் போட போகிறோம். நாலு கூண் போட போகிறோம்.
ஓகே. நாலு ஸ்பூன்
ஒன்று ரெண்டு பூன் மூன்று பூன் அளவுக்கு தேவையான நாலு.
ஓகே, நாலு ஸ்பூன் போட்டிருக்கீங்க.
ஆமாம் அளவுக்கு தேவையான
உப்பு.
உப்பு
அதிகமாக உப்பு கூட போடாங்க.
ஓமா
ஓ
ஏன்டா உப்பு கொஞ்சம் டிமாண்ட் கூடிது.
போகிற இல்லையா?
வா போடுவோம்.
நம்ம இனி உப்பு போடுற குறைக்கணும் ஆட்டோமேட்டிக்கா.
சாணி அள்ளுறது தொட்டு தொட்டு எடுக்கணும் உண்டு கரண்டி.
ஆ
இங்கே உப்பு போடுறது போடுறோம்ன்றதுக்காக போடணும். அதாவது ஒரு கல் எண்ணானா போடணும்.
ஓமா ஓமாம்.
ஓகே ரதியம்மா, இப்போ பாப்போம் என்ன.
இப்போ பார்த்து பாப்போம்மா. வா வடிய வந்துட்டோமா.
வாவ்,
இங்கே இருங்க பார்த்தீங்களா?
இந்த மஞ்சள்லாம் சேர்ந்து
ஓமா என்ன மாட்டாமா இப்படி போட்டுவான்னு அப்படியே கடைஞ்சி விட்றான்.
நிகழ்ச்சி ஓட்டிடணும் அப்படியா?
இங்கே இருங்க இதுதான் கடையலன்றமான்.
பீக்கங்காய் கடையல் சிவனாமா இந்த ஓடு இருக்காது, அதுதான் வலிக்கிறேன்.
ஓ
இப்போ தேங்காய் பூ போட போகிறோமா?
தேங்காய் பூ போடுவோம் என்ன?
ஆமாம்,
ம் தேங்காய் பால்,
பூ
தேங்காய் பூ, அடுத்தது கருவேப்பிலை.
கருவேப்பிலை இந்த இருங்க அப்படி போட புளியம்பழம் இறக்க கிட்டா போடணும்.
ஓ புளியை கடைசியாக போடுவோம் என்ன?
தேங்காய் பூ
ம் ஓ பிரட்டி விட்டா சரி என்ன?
ஓ இப்படி போடணும்.
அதுதான். வாவ்.
கொஞ்சம் சேரட்டுமா? புளி போடுவோம்.
ம்
புளி போடுறோமா?
இப்போ கடைசியாக புளி ஒரு கப்.
புளி இந்த ஆமாம் பழப்புளிமா,
இது பழப்புளி என்ன அதிகமா? புளியம்பழத்தில் உருவாக்கப்பட்ட பழப்புளி.
பழப்புளி இனி இறக்கலாமா?
ஓ கணக்கானது என்ன?
ஆமாம்,
ம்
நல்லா கொதிக்குதுமா. நல்லா இறக்குற காரணத்துக்கு வந்து நல்லா
பாருங்க
ஓ
கரைஞ்சிட்டோமா.
ஓகே, இறங்க.
இந்த
இறங்க இறங்க.
இந்த இருங்கம்மா,
ம்
பீக்கங்காய் கறி என்ன சூப்பராக இருக்குது அம்மா, வேற லெவலாக இருக்கேன்.
சூப்பராக இருக்குது. அது அப்ப மாதிரி அதில்லாமா?
ஆமாம் ஆமாம், ரைட்.
ஓகே, இப்போ அதிகமாக வச்சுட்டு வாங்க.
ஆமாம், தாச்சா வைங்கம்மா.
ஓ நான் மீன் பொரிக்க தாய்ச்சி வைக்கணும். இப்போ அதிகமாக ஃபஸ்ட்டுக்கு நம்ம இது போட்டோம், மஞ்சள் போட்டோம் வேணே, மஞ்சள் போட்டோம்.
ஓம்மா, மஞ்சள் போட்டுதுமா. இப்போ உப்பு போட போகிறோம்மா. ஆமாம், இந்த இருங்க,
அளவுக்கு தேவையான உப்பு என்ன?
அளவுக்கு தேவையான உப்பு. சரி, தொக்கு மீன் தானேம்மா?
ம் ஓகே.
சரிம்மா.
இப்போ குழச்சி எடுத்தா?
ஓம்மா.
இது தேங்காய் தூள்.
ஓ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், நீங்கள் பார்த்து எடுத்துட்டு வாங்க.
ஓ ஆ சரி.
ஓகே, இப்போ மீனை பொரிப்பு மேனே கொதிக்குது,
ஓம்மா, ஓ பொரிப்பம்மா. ஓம்மா.
பயமாகவும் கிடக்கு.
ஆ
ஓகே, நாலு துண்டு போட்டாச்சு என்ன உள்ளுக்குள்ளே போட்டாச்சு, பொரியட்டும்.
ஓம்மா ஓம்மா, பொரியட்டும். ராஜாண்டா இறக்குற சரணத்துக்கு வந்துட்டுமா?
இறக்குற தருணம் தருணத்துக்கு வந்துட்டேனே.
ஓம்மா.
ம் ஓகே.
வாவ், நல்ல பெரிய மீன் என்ன?
பேப்பர் வெட்டி
ம் ஓகே, பொரிச்சு முடிஞ்சுது.
அது பால் விடுறோம்மா குழம்புக்கு. காணுமா? பொரிச்ச மீன் தானே, கொஞ்சம் கூட்டு பிடிக்கும்.
ஓ ஓ
ம் கணக்காக வருமா?
ம் இது அடுப்பில் வைக்கியா இல்லை?
இல்லை, அதை இறக்கி போட்டு தான்மா வைக்கணும்.
ஆ
இதை இறக்கி போட்டு தான் வைக்கணும்.
என்ன அதிகமா ரெடி ஆயிட்டா?
குழம்பு ஓமா, குழம்பு சட்டியை தூக்கி வைக்க போகிறோம்மா.
ஓகே, பொரிச்சு முடிஞ்சேனே.
ஓமா,
வாங்க பாப்போம் இப்படி போகுதுன்னு பாப்போம்.
இதை தூக்கி வைக்க போகிறோம். கொதிச்சு தாண்டா இறக்குறோம்.
இப்படியா பொரிச்சி குழம்பு ஒன்று வச்சா இன்றைக்கு ஒரு புடி ஒன்று பிடிக்கலாம் ரதியம்மா.
ஓமா ஓமா, நல்லா பத்துது அடுப்பு.
ம்
திறந்து வாமா.
இல்லைம்மா, கொதிக்கட்டுமா.
நோ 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 நோ.
இது மிளகா வணக்கம் என்ன
ஆமாம்.
கொஞ்சம் கொதிக்கட்டும் என்ன.
ம்
ஓகே வாங்க பாப்போம். நம்ம ஏண்டு நம்மளோட கடையில் முடிஞ்சா நானும் கொஞ்சம் இடையில கொஞ்சம் தூரம் போய்த்தேன் வெளியில.
ரெண்டாம் கறி நல்லா கொதிச்சு வந்து தினமா.
கொதிச்சு வந்துட்டு நான் இப்போ பொரிச்ச மீனை வந்து அதுக்குள்ள போட போகிறோம்.
ஓ, இப்போ பொரிச்ச மீனா போட போகிறோம்.
ஆனால் சமண்டி மீன் மாதிரி தான் இருக்கு.
அதுக்குள்ள சமந்தி மீமா இருக்குமா?
இங்கே வா, இது கிட்ட வா.
அதான் எனக்கு செலுத்துற மாதிரி இருக்கு. அவ சொன்னதும் சரிதாம்மா, நீங்க வாங்கலன். அவ சொன்ன சரிதான்.
ஆனால் அந்த சமண்டினுக்குள்ள அந்த புண்டு புண்டு கிடக்கும் மீனெல்லாம் அப்படிதான் பொரிச்சது ப்ரோ.
இதுதான் சாமந்தி எனக்கு சரி பண்ற மீனா. ஓமா, அப்படித்தான் இருக்குது. அவ சொன்ன சரிதான், புல இல்லைம்மா.
ஆனால் மீன் பேருக்கு தான் தெரியுது இல்லை
ஓ, சமந்தி எனக்கு எடுக்கிற மீனாண்டா சொன்ன.
எடுக்கிற மீன் சமண்டி கணக்க மீன் போடுற அதிகமா.
ம்
ஒரு மீன் இல்லாமல் நாலஞ்சு மீன் நான் அடைக்கிறோம் போல. சரியா வாங்க போடுவோம்.
ஆமாம்,
ஓகே நல்லா கொதிச்சுது மீன்.
வந்துட்டு எப்போ போடுவோம் நம்ம.
ஓகே சரி போடுங்க அதிகமா. ஓகே ஓகே ஆ தாஜி நல்லா இருக்கு கம கமண்டு.
போட்டாச்சு. நல்லா இருக்கு.
அதுக்கு ஒரு கொதிவுல எடுத்தாச்சு நேரம் அதிகமா.
ஓமா ஆமா ஆமா, கொதிக்கட்டுமா.
ஏன்னா மீனெல்லாம் பொரிஞ்சு தானே நல்லா. கொஞ்சம் மூடி வைப்போம். கொஞ்சம் மழை பெஞ்சதால கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் புகையா இருக்கிற அதிகமா.
பார்த்தேலாமா, நம்ம என்னண்டா மகன் வாழலையில இறக்குறோம் நம்ம பொரியல்லாம்.
ம்
வாழலையில இறக்குனா வாழலை எண்ணெயை குடிக்குமா மகன்?
இல்லை
எண்ணெய் குடிக்காது. இந்த பேப்பர் தான் பிடிக்கும்.
ம்
இது இறங்கோ பார்த்தீங்களோ, இதுல அப்படியே குடிக்குது எண்ணெய்.
நல்ல எண்ணெய்.
அதுதான் இந்த பேப்பர் போடுற வெள்ளை பேப்பர்.
ம் ஓகே வாங்க ரதியம்மா.
ஆமாம், கொதிக்கட்டும்.
என்ன வைக்க? ஆனால் நேற்று கடும் மழை, இன்றைக்கு பார்த்தீங்களா வெயில்.
ஆமா, இப்போ நம்ம அந்த கொதிக்க குழம்பு அந்த இதை போட்டுடுவோமா?
அது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும் அதிகமாக.
ம்
ரெண்டு நம்ம இப்போ தானே மீன் போட்டிக்கோம்.
ஆமா,
ஒரு கொதியல் ஒன்று கொதிச்சு வந்ததுக்கு பிறகு ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையை போட்டு இறக்கணும்டா.
கொதிச்சு வந்தது போட்டுடுவோம்.
சரி,
பெருசாக சாப்பிடுவேனே.
கறி ரெடி ஆயிரும். அதுக்கு பிறகு வந்து
இல்லை பத்து அடுப்பு
ஆனால் நேற்று க கடும் மழை, மழையில் கொஞ்சம் இந்த துவானம் அடிச்சு அதை கொல்லி கொஞ்சம் ஈரமாக போயிடுது.
அது மடம்.
அதான் பிரச்சனை.
ஓ அதுதான்.
கடையில் எப்படி ரதிய மாதிரிக்கு நானும் பார்க்கல, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு நல்லா ஐயா.
ஆ சூப்பராக இருக்குமான். சாப்பிடக்குள்ள வாருங்களேன் என்ன.
என்னடா நான் கொஞ்சம் வெளியில் ஒரு அவசர வேலையாக போய்த்து வந்தேன். நான் நானும் இதுவும் இது கொஞ்சம்
ஓ ஓமா, என்னம்மா உங்களுக்கு அவசர வேலை எந்த நேரமும்?
என்ன ரதியம்மா, சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னு தானே.
ஆ ஓமா.
அதுக்கு மிது கொஞ்சம் அவசர வேலை, அதால் மிது நான் கொஞ்சம் போய்த்து வந்தேன்.
ஆ
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டத்துக்கு நிற்கலாம் போய்த்து.
ம் ம்
இது சொன்னது என்ன வரக்குள்ள பெட்ரோல் எடுத்து அவங்க வீட்டு இருந்தீங்க.
நான் கடவுளே, அது பெரிய இதுரா போய் மிதியை கொண்டு விட்டு தர அதிகமா விட்டது ஸ்டார்ட் எடுத்து தென் சரி அரைவாசி தூரத்துக்கு வந்தோடனே சரி பெட்ரோல் இல்லை, தும்மங்கணி சந்திரிக்கல.
பெரிய கதை. ம் கடவுளே. ஓ ஐயோ,
அங்கேருந்து உருட்டுனா உருட்டுனா ஏலாப்பா இன்றைக்கு வெண்டு இழுவட்டுது. இன்றைக்கு
ரெண்டு வருதுனே.
கடும் இது
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி தேர்தலுக்கிட்ட அங்கேருந்து வாரதுக்கு.
ஓமா. ம்
நீங்கள் கடையில் சுண்டக்குள்ளே போனேன்னா கடையக்குள்ளே அதுக்கு பிறகு நீ மீன் பொறிச்சி எவ்வளோ வேலை செஞ்சுட்டு நான் வீடியோவில் பார்த்தா சின்ன சின்ன கிளிக்கை தான் காட்டிப்போம்.
ஓமா, நாங்கள் பொரிச்சு கிரிச்சி வார நேரம் கணக்கா இருக்கணுமா. ஆமாம், கடும் ஓட்டம்.
இந்த டைம் அந்தளவுக்கு ஓடுத்து கடும் இதுன்னு
பார்க்க பாப்பா என்னம்மா.
வா கொதிச்சிருக்கும் போல.
ம்
கருவேப்பிலை
கருவேப்பிலை
கருவேப்பிலைக்கு நல்ல யோகமாடா. ஓகே,
ரெண்டு கரண்டியும் இருக்கு ஆப்ப இருக்கு.
ஆ கரண்டி ஏரிக்காக போய் இருக்கேனே.
ஆமா, கொதிக்குவோம்.
ம் நல்லா கொதிக்குது.
சமந்தி குழம்பு கொதிக்குதே.
பொரிச்ச மீன் தானே ரதியம்மா,
ஓமா
குழம்பு வச்சா சரி. ஒரு கொதி ஒன்று கொதிக்கட்டும் முடியா.
ஓமா, உப்பு புளியே பாப்போம்மா.
ம் அடுப்பு கொஞ்சம் விட்டா தான் பத்து.
நல்லா இருக்குமா?
பொரிச்ச மீன் எப்படி நல்லா இருக்கும் ரதியம்மா?
சூப்பராக இருக்குமா.
ஏண்டா அது செவன்டீன் மீன் வேற, நல்லா தான் இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கு.
செவன்டீன் பொரிச்சாக்குனா அப்படி வரும். அதே மாதிரி தமந்திரிக்கு நீங்கள் பொரிச்ச உடனே.
அதே மாதிரி தான் இருக்கு.
ஓகே, இப்போ சாணம் இறக்கி போட்டு காட்டுவோம் வேணே,
ஓமா,
ஓ மறைக்கு இப்படி காட்டும்
கொதிக்காட்டும். ஓகே, கடைசியாக இப்போ என்ன மீன்? சமண்டின் மீன்.
செவன்டீன் மீன்.
சமந்தி மீன்.
ஆனால் நான் செவன்
அது பேர் அப்படி வைக்கிட்டீங்களா?
நீலக்கண் நீலக்கண் மீனுண்டாங்க
டின்னில் வாங்கல, நீலக்கண் மீன்.
ஓ
பேரை சமண்டி ஆக்கிட்டே.
பேரு. இது சமந்தி மீன் தாமான்.
ஆ சமண்டி ஆக்கிட்டே.
இப்போ எல்லாரும் யோசிப்பாங்கடா டில்லான் எப்படி என்னடா செவன்டீன் மீன்ன்றவங்கள நம்ம செவன்டீனை தான் வாங்கி மீன்
ம் ஓ கறி ஆக்கியிருக்கோம் வந்து.
இல்லை இல்லை இல்லை, இது ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவாங்க என்ன
கறியாகிக்க வேண்டும்.
அதாவது சமண்டினுக்கு உள்ளே இருக்கிற மீனை நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அறுத்து பொரிச்சு
ஆ அதபடியா பொரிச்சு
சமந்தினுக்குள்ள நீல கலர் அரிக்கிற மீன் இதுதானா?
சமைச்சிருக்கோம். ம்
இதுதானா?
ம்
ஆமா.
சரி பாப்போம்,
ஓ
வாப்போம்.
ஸ்பெஷலு என்ன?
இந்த பாருங்க.
ஓ அடுத்தது புடலங்காய் என்ன?
அடே அப்பா,
ஓ, புடலங்காய் இல்லைம்மா,
பீக்கங்காய்,
பீக்கங்கடா பீக்கங்கடா.
பீக்கங்காய்
பீக்கங்காய்.
பீக்கங்காய் கடையல்
ஒரு புடி.
அடே
நல்லா இருக்குண்ணே.
ம் சிவத்தரிசி சோறு.
உண்டாப்பா, சூப்பர் சோறு என்ன?
உண்டா?
ம்
சரி, அப்ப எல்லாரும் சாப்பிடுங்க.
அப்போ நான் கொஞ்சம் தெளிஞ்சிருவேன்டா நாளைக்கு
ஓ
ஆமாம், நாளைக்கு நாளைக்கு இன்றைக்கு சாப்பிட்டு கூட
சிவப்பரிசி ஒரு அப்படிதான்.
இன்றைக்கு தெரியல.
தெரிஞ்சிருவாங்க.
சூப்பர்.
ம்
சோறு சாப்பிட்டா நல்ல என்னடா
ஆமாம்,
சத்து தானே ரதியம்மா.
சத்து மற்றது சீனி காராளுக்கு
சாப்பிட்டு காட்டு வேணுமா?
சரி,
அடுத்த மழை வருது ரதியம்மா,
ஓ எடுங்கோ.
அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கணும்.
சாப்பிடணும்.
ஓ,
Okay,
Okay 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 okay.
அந்த மாதிரி தான் இருக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு?
இந்த மாதிரி தான் இருக்கு. சுவையாக இருக்கு பார்க்க.
நான் சாணம் நீ வால்மீனை தூக்கி எடுத்துட்டா
எனக்கு வாழ் வந்தது.
ஆ ஆ
கவலைப்படுவா ப்ரோ.
எனக்கு வாழ் தான்டா விருப்பம்.
அதுக்குன்னா
ஆ
ஏன்டா அதெல்லாம் தசை கூட இருக்கு.
ரதியம்மாவுக்கு என்ன தலை தானே விருப்பம்.
நல்லா இருக்கு. எல்லாம் விருப்பம் தான் எனக்கு.
வாவ்,
சுவையாக இருக்கு என்னம்மா?
ம்
நல்லா இருக்கு ரதியம்மா,
ம்
நல்லா இருக்கு.
நல்லா அவிஞ்சிருக்கு.
ஓ,
அவியலடா உடஞ்சிக்கிட்டா.
பொரியக்குள்ள என்ன செய்யும் அவியாதா?
ம் இல்லை
நிறைய பேர்ல வந்து இருக்குமா பிஞ்சியானே.
ம்
பீக்கங்காய் ஆடுவாள். வாமா பீக்கங்காய் எப்படி கண்டு?
ம்
ஆனால் உண்மையாடா அதிகமாவால மதிய டைம் காலையில எல்லாம் வீட்டை சாப்பிட்றதில்ல,
ம்
ஓ
நைட்ல மட்டும் தான் வீட்டை.
உண்டா? நம்ம காலையில் வந்துருந்தோம் இங்கே.
ம்
காலையில் வந்தால் ரதியம்மா காலமை சாப்பாடு தருவாங்க, திரும்பி மதிய சாப்பாடு தருவாங்க, திரும்பி பின்னேரம் பிளேண்டி உண்டு
ம்
படே
படை.
வடை அம் மிச்சம் வடை இருந்து அம்மா கறியும் கொடுத்து வடையும் கொண்டு கொடுத்து உடந்த வடை இதுக்குள்ள இருக்கேன்னு சொல்லல. நான் போகணும் இல்லையே சொல்றதுக்கு வந்துட்டேன்.
ஆ நேற்று நேற்று வாங்கின வடை
ஓ,
அட ஈரல் மாதிரி இருக்குடா, இங்கே வர்றா.
உண்டா? மீன் ஈரமா இருக்கு,
சரி, டேஸ்ட் ஆகி
நல்லா
நல்ல
நல்லா இருக்கு.
இருக்குடா.
ம் நல்ல மீன்.
கொஞ்சம் சோறு எடுத்து குழம்பு எடுத்து அடிச்சுட்டே தரமா இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் பசிக்குது போலண்ணா.
மீனே வேறு மாதிரி இருக்கும் ஜாங்க.
நல்ல சத மீன்.
ம் ம் சமண்டி மீனாண்டி என்ன
ஆனால் சமணி நிற்கிற முள்ளும் சாப்பிடலாம் இல்லடா. ஓண்டா பெரிய பெரிய மீன்
ம்
ஓ, என்ன சாப்பாடு என்ன சூப்பரா?
அந்த மாதிரி சாப்பாடு.
நல்லா இருக்கு.
சமண்டி மீன் தானே சொல்லி ஆகணும்.
சட்டப்படி
உங்களுக்கு இன்னொன்று சொல்ல போனா இந்த அரிசியும் பிடிச்சிருக்குமா?
ம், சூப்பர் சோறு என்ன?
ம்
நம்மட அரிசி விடிஞ்ச அரிசி ஆனம்மா சூப்பராக விராச்சுண்டா இருக்கும் சோறு அப்படி இருக்கும் இந்த அரிசி வேற லெவல்.
ஆ
வெட்டியா இருக்கும்.
ஓகே, என்ன சொன்னால் மக்கள் இந்த வீடியோவில் சாப்பிட்றது வைக்கப்படுற அந்த இதுவும் ஓகே, நாங்கள் வீடியோ முடிஞ்சிட்டு சாப்பிட போகிறோம்.
ம் என்ன பக்கம் இல்லை.
ஓ ஓகே
சாப்பாடு நான் ஓகே நாண்டே.
ஓகே, தர மாதிரிக்கு இப்போ டிலானியும் வந்து சாப்பிடணும்.
ஓகே. ம்
மழையும் பெறுது ஒரு பக்கம்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோண்ணே ரதியம்மா.
ம்
ஓகே, நாங்கள் இதோட இந்த அளவோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். பாய்.
பாய்.
பாய்.